ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளித்தர திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன்னுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் கூறவே என்னை தேடி எங்கெங்கோ நீ அலைந்து கொண்டிருக்கின்றாய். உனக்குள்ளேதான் நான் இருக்கின்றேன் என்பதையும் மறந்து எங்கெங்கோ வெளியுலகில் என்னை தேடிக் கொண்டிருக்கின்றாய். கவலை கொள்ளாதே தங்கமே, உன்னுடைய தவறுகள் அனைத்துமே மன்னிக்கப்பட்டு விட்டன. நான் என்னப்பா தவறு செய்தேன் என்று கேட்கின்றாயா? என்னை கேட்காதே தங்கமே, உன் மனதை கேள். நீ என்ன தவறு செய்தாய் என்பது உன் மனசாட்சிக்கு நன்றாக தெரியும். நீ தவறும் செய்திருக்கின்றாய், அதற்கான மன்னிப்பையும் என்னிடம் கேட்டிருக்கின்றாய். மன்னிக்க முடியாத தவறு செய்திருந்தால் அதற்கான தண்டனையும் எனக்கு தாருங்கள் அப்பா என்றும் கேட்கின்றாய். இவை யாவும் இப்பொழுது நடந்ததல்ல, முற்காலத்தில் நடந்ததுதான் தங்கமே. நீ எப்பொழுது என்னிடம் மனதார மன்னிப்பை கேட்டாயோ அப்பொழுதே உன் தவறுகள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விட்டன. நீ அதை பற்றியெல்லாம் யோசிக்க வேண்டாம் தங்கமே. உனக்கு இப்பொழுது ஏதாவது வேண்டுமென்றால் தயக்கமின்றி என்னிடம் கேட்கலாம். உனக்கு ஏதாவது தீவினை நடந்தால் கூட நான் முன்பு செய்த பாவங்கள் தான் இப்பொழுது என்னை பாடாய்படுத்துகின்றது என்று புலம்புகின்றாய். அப்படியெல்லாம் நீ ஒரு நாளும் எண்ண வேண்டாம். அவை அனைத்தையுமே முழுவதுமாக மறந்துவிடு தங்கமே. உன்னுடைய மனம் மாறிவிட்டது. நீ இப்பொழுது மனதார அனைத்து தவறுகளையும் உணர்ந்து விட்டாய். அந்த தவறுகள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டும் விட்டன. பின்பு எதற்காக நீ முற்காலத்தில் நடந்ததை பற்றி யோசித்து மனம் வருந்துகின்றாய்? என்னை தேடி திரிந்து அலைந்து கொண்டிருக்கும் உனக்குள் தான் நான் இருக்கின்றேன் என்பதை முழுவதுமாக மறந்து விட்டாய். நீ பேசுவது, திட்டமிடுவது, யோசிப்பது, அழுவது, என்னிடம் பிரார்த்தனை செய்வது அனைத்தையுமே உன் அப்பா நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். சிறிது நாட்களாக ஏதோ ஒரு தவறு உன்னை சுற்றி நடந்து கொண்டிருப்பது போல் உணர்கின்றாய். அதிலிருந்து நீ முழுவதுமாக காப்பாற்றப்படுவாய் என்ற உணர்வும் உன்னிடத்தில் இருக்கின்றது. இவை யாவும் என்னுடைய கனவில் நடந்ததா அல்லது நிஜத்தில் நடந்ததா என்று உன்னை நீயே கேட்டு குழம்பியும் கொள்கின்றாய். என் தங்கமே, ஆம், உன்னை நான் ஒரு பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றிதான் இருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கும் அனைத்துமே உண்மைதான். அவை யாவும் கற்பனைகளும் அல்ல, கனவுகளும் அல்ல. என் தங்கமே, நான் உன்னிடம் கூறுவது ஒன்றுதான். உன்னுடைய பழக்க வழக்கங்களை சற்று மாற்றிக்கொள். என்னிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து விடு. நான் உன்னை பார்த்துக் கொள்கின்றேன். என் உயிர் பிள்ளை நீ. உன்னை எப்பொழுதும் எல்லாவித ஆபத்துகளிலிருந்தும் முழுமையாக நான் காப்பேன் என்று உனக்கு வாக்களிக்கின்றேன். உனக்கு ஒரு கஷ்டமோ துன்பமோ ஏதாவது ஒன்று உன்னை நெருங்கும் பொழுது கடைசி ஒரு நொடியிலாவது நான் உன்னை நிச்சயம் காப்பாற்றி விடுவேன். அதை நீயே பலமுறை உணர்ந்திருக்கலாம். என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நிற்கையில் யார் மூலமாவது வந்து உனக்கு நான் உதவி செய்திருப்பேன், அல்லது யார் மூலமாவது ஒரு நல்ல செய்தியை உன்னை தேடி அனுப்பியிருப்பேன். அப்பொழுது நீயும் சொல்லியிருக்கின்றாய், நல்ல வேளை கடவுள் என்னை காப்பாற்றி விட்டார் என்று. ஆனந்த கண்ணீர் விட்டு நீ எனக்கு நன்றியும் கூறியிருக்கின்றாய். உனக்கு அதுவெல்லாம் நினைவிருக்கின்றதா தங்கமே? இதனால் வரை நீ செய்த குற்றங்கள், பாவங்கள், தவறுகள் அனைத்திலிருந்தும் உன்னை முழுமையாக நான் மன்னித்து விட்டேன், விடுவித்து விட்டேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாய் இருக்க போகின்றது. எனவே நீ செய்த குற்றங்களை நினைத்தும் கடந்த காலத்தை நினைத்தும் கலங்கிக் கொண்டிருக்காதே தங்கமே. உன்னுடைய நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் எப்படி மாற்றி அமைக்க வேண்டும் என்று யோசித்து செயல்படு. அனைத்தையும் சிறப்பான காலமாக மாற்றி நான் காட்டுகின்றேன். உனக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.